வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரோடு பாருங்கள், இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. அதனால் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நல்லா விலை ஏறக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காலி இடங்களும் போட்டுட்ருக்கோம். வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா தோட்டங்களும் நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். இது மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸுக்கு போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ஐந்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு லோ பட்ஜெட்டில் தான் தேடி தேடி போட்டுட்ருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் கூட கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களாக தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர் ரெண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது போக ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம்னு டைட்டிலும் இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கனாலும் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முழு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஐந்து ஏக்கர் இருக்குது. பன்னெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.